நீண்ட நாள் வாழணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கசப்பு, இதில் சேர்த்துருக்க அந்த லெமன், இஞ்சி, இந்த டேஸ்ட்டை அனுபவிச்சு குடிச்சு வந்தீங்கன்னாக்கா அதிகமான நாட்கள் சந்தோஷமாக மருந்துகளை குறைச்சி சாப்பிட்லாம். கசப்பாக தான் இருக்கும், ஆனால் குடிக்கணும். மூத்தோர் சொல்லும் பாகற்காயும் முன்னர் கசக்கும் பின்னர் இனிக்கும்னு சொல்கிற மாதிரி அது நெல்லிக்காய்க்கு பொருந்தும். ஆனால் பாகற்காய் குடிக்கும் போது ஒரு மாதிரி கசப்புத்தன்மையாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் குடிக்க போகிறது பாகற்காய் ஜூஸ். இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் பார்ட்டிங் ஹை சுகர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே ரெடியூஸ் பண்ணிகிட்டே வந்துடும், ரொம்ப கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடும். இது மூணு மாதம் தொடர்ச்சியாக நீங்கள் 3 நாளைக்கு ஒரு தடவை குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா அட்டகாசமாக சுகர் கண்ட்ரோல் ஆகிறத நீங்களே நல்லா உணரலாம். இது காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கசக்கும், ஆனால் அதோடைய பயன்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு குடிச்சு பாருங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாவக்காய் ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு போட போகிறேன். அதனால் ஒரு பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாவக்காயை வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காயை இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மிக்சியில் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைக்கணும். அதுக்கப்புறம் நல்லா ஸ்பீடில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அதுலேருந்து ஜூஸ் வரும் நமக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பாவக்காய் எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு இஞ்சி போதும். இஞ்சியும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு ஜூஸ் பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சிருங்க. பாகக்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. காலையில் எழுந்திரிச்சதுமே பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுல டீ குடிக்கிறதுக்கு முன்னாடியே வெறும் வயிற்றுல இந்த பாவக்காய் ஜூஸை வந்து குடிச்சிருங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் 1 மணி நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா டீ குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம், டிஃபன் சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பாவக்காய் ஜூஸை வெறும் வயிற்றுலே குடிங்க. சுகர் உள்ளவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோலாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக சுகர் வந்துருச்சுன்னா உடம்புல வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சுகர்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுக்கக்கூடிய தன்மை இந்த பாவக்காய் ஜூஸ்க்கு உள்ளது. கண்டிப்பாக வாரத்துக்கு 2 தடவையாவது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாவக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சுகருடைய லெவல் வந்து அப்படியே கம்மியாகிறத நீங்களே உணரலாம். கடைசியாக கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நான் குடிக்க போகிறது பாகற்காய் ஜூஸ். இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் பார்ட்டிங் ஹை சுகர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே ரெடியூஸ் பண்ணிகிட்டே வந்துடும், ரொம்ப கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடும். இது மூணு மாதம் தொடர்ச்சியாக நீங்கள் 3 நாளைக்கு ஒரு தடவை குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா அட்டகாசமாக சுகர் கண்ட்ரோல் ஆகிறத நீங்களே நல்லா உணரலாம். இது காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கசக்கும், ஆனால் அதோடைய பயன்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு குடிச்சு பாருங்க.